நானும் ரவுடிதான் வடிவேலின் காமெடியை ரசிகர்கள் மறக்க மாட்டார்கள். அதேபோல்தான் நானும் சிறைக்கு போகிறேன் என விமல் வீரவங்ச டிவி விவாதத்தில் புலம்பியுள்ளார். அது மட்டுமல்லாது நாற்பது முன்னாள் எம்பிக்கள் கைது செய்யப்படுவார்கள் எனவும் அதிர்ச்சியான தகவலை வெளிப்படுத்தியுள்ளார். அரசாங்கம் என்னை கைது செய்ய போகிறது என போகுமிடமெல்லாம் சொல்கிறார் நாமல். முடிந்தால் என்னை கைது செய்து பார் என சவால் விடுகிறார் ரணில். ஏதோ ஒரு உள்நோக்கத்துடன் அரசாங்கம் செயற்படுகிறது என எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வரும் நிலையில் விமல் வீரவன்சவின் நேர்காணல் பரபரப்பாகியுள்ளது. லஞ்ச ஒழிப்பு ஆணையத்தால் கைது செய்யப்பட வேண்டிய நாற்பது அரசியல்வாதிகளின் பட்டியலை ஜனாதிபதி செயலகம் வெளியிட்டுள்ளதாக தேசிய சுதந்திர முன்னணி தலைவர் விமல் வீரவன்ச குற்றம் சாட்டியுள்ளார். தொலைக்காட்சி நேர்காணலின் போது பேசிய முன்னாள் அமைச்சர் வீரவன்ச அந்த பட்டியலில் ராயபக்சே, ரணில் விக்ரமசிங்க ஆகியோரின் பெயர் இருப்பதாகவும் வெளிப்படுத்தியுள்ளார். லஞ்ச ஒழிப்பு ஆணையத்தின் இயக்குநர் ஒருவர் பட்டியல் தொடர்பான நடவடிக்கை குறித்த வழிமுறைகளை பெறுவதற்காக ஜனாதிபதி செயலகத்திற்கு தொடர்ந்து செல்வதாகவும் அவர் மேலும் கூறினார். லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் அலுவலகம் ஜனாதிபதி மாளிகையில் இயங்குவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். காஞ்சனா விஜயசேகரே, ரமேஷ் பத்திரன, மஹிந்தானந்த அளுத்கமகே ஆகியோரும் இந்த நடவடிக்கையால் தான் கைது செய்யப்பட்டார்கள். அமைச்சகங்களின் கீழுள்ள துறைகளால் நடத்தப்பட்ட விஷயங்களுக்காக முன்னாள் அமைச்சர்களை அனுரவின் அரசாங்கம் குறிவைக்கிறது. ஜனாதிபதி தேர்தலிலும் பாராளுமன்ற தேர்தலிலும் என்பிபி வெற்றி பெற்றது. உள்ளூராட்சி சபை தேர்தலில் என்பிபி அரசாங்கம் மண்ணை கவ்வியது. அதனை மூடி மறைக்கவே கைது படலம் ஆரம்பமாகியுள்ளது. பலமான எதிர்க்கட்சி தலைவர்களை கூண்டோடு கைது செய்து சிறையில் அடைத்த பின்னர் மாகாண சபை தேர்தலை நடத்த அரசாங்கம் முயற்சிக்கிறது எனவும் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். வீட்டு வசதி மற்றும் கட்டுமான அமைச்சராக இருந்த காலம் தொடர்பான ஒரு விவகாரம் தொடர்பாக லஞ்ச ஒழிப்பு ஆணையத்தின் முன் ஆஜராகுமாறு முன்னாள் அமைச்சர் வீரவன்சவுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அன்றைய தினம் வேறு வழக்கு இருப்பதால் வேறு ஒரு திகதியை தருமாறு விமல் வீரவன்ச கேட்டுள்ளார். உரக்கொள்வனவு அரச சொத்துக்களை சட்டவிரோதமாக பயன்படுத்தியதால் மஹிந்தானந்த அலுத்கமகே கைது செய்யப்பட்டுள்ளார். மூன்று கோடி தொண்ணூறு லட்சம் ரூபாவுக்கு கரம்போர்ட் வாங்கியதால் நளின் பெர்னாண்டோ கைது செய்யப்பட்டார். சதோசாவில் நடந்த ஊழலுக்காக ஜோன்சன் பெர்னாண்டோவும் ரமேஷ் பத்ரனாவும் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஹெகலியவும் அவரது மகன் ரமித்தும் கைது செய்யப்பட்டுள்ளனர். அடுத்ததாக ஹெகலியவின் மகள் கைது செய்யப்படலாம். கைது செய்யும் பெயர் பட்டியலில் ஹெகலியவின் இணைப்பு செயலாளர் பண்டாராவின் பெயர் இணைக்கப்படவில்லை. விசாரணையின் விபரீதத்தை உணர்ந்த பண்டாரா தானாக சென்று லஞ்ச ஆணைக்குழு முன்னிலையில் ஒப்புதல் வாக்குமூலம் ஒன்றை கொடுத்துள்ளார். தனது பெயரில் வங்கி கணக்கு ஒன்று இருந்ததாகவும் அதில் பல லட்சம் ரூபாய் வைப்பிலிடப்பட்டதாகவும் தெரிவித்த பண்டாரா அதனை ஹெகலியவின் மகள்தான் கையாண்டதாகவும் தெரிவித்துள்ளார். வங்கி புத்தகம், ஏடிஎம் அட்டை எல்லாம் ஹெகலியவின் மகளிடம் இருப்பதாக தெரிவித்துள்ளார். சிறைக்கு செல்லும் முன்னாள் அமைச்சர்கள் சுகவீனமுற்றிருப்பதால் வைத்தியசாலையில் சிகிச்சை பெறுகின்றனர். சுகதேகியாக இருக்கும் அவர்கள் சிறைக்கு சென்றதும் நோயாளியாகி விடுகிறார்கள். நாற்பது முன்னாள் எம்பிக்கள் கைது செய்யப்பட்டால் அவர்களும் வைத்தியசாலைக்குத்தான் செல்வார்கள். மருந்துடனும் உரத்துடனும் விளையாடிய முன்னாள் அமைச்சர்கள் மீது பொதுமக்கள் கடும் கோபத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் பொதுமக்களின் உயிருடனும் உணவுடனும் விளையாடியுள்ளார்கள். வழக்கு விசாரணையின் தீர்ப்பை மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.